மேடையில் அமர்ந்திருக்கிறோம், நம்ம கீழே அமர்ந்திருக்கிறவர்கள் என்ற பாகுபாடு இல்லை. சிவகங்கை சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற வேண்டும் என்ற என்றால் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளை கொண்டு போனா மட்டும்தான் நம்ம சிவகங்கை சட்டமன்ற தொகுதியை வெற்றி பெற்று நாம் முதல்வரிடத்தில் கொண்டு போய் சமர்ப்பிக்க முடியும். நிறைய சொன்னாங்க. நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த பாசிச சங் பரிவார் கூட்டத்திற்கு இடையில் எவ்வளவெல்லாம் நெருக்கடிகளை நமக்கு கொடுத்தால், நாம் எப்படியெல்லாம் அடக்குமுறை செய்தால் நம்மை இந்த ஒரு மிகப்பெரிய கொள்கைகளை சித்தாந்தத்தை கொண்டிருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தத்தை கொண்டிருக்கக்கூடிய நம்மை சமூக நீதி, சமதர்மம், சகோதரத்துவம், சுயமரியாதை இவற்றையெல்லாம் அடக்கி வைத்திருக்கக்கூடிய நம்மை ஒன்றுமில்லாமல் செய்துவிடலாம் என்பதற்காக இந்த பாசிச கும்பல் ஒவ்வொரு நாளும் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறது. அதற்கு இடையில் என் அன்பு மக்கள், சோவியத் யூனியன்ல எப்படி ஹிட்லர் ஒரு சர்வாதிகாரியாக இருந்தார், அந்த சர்வாதிகாரியான ஹிட்லரை எப்படி ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் மிக வியூகம் அமைத்து எந்த நேரத்துல இவரை வீழ்த்தினா அங்க இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் ரஷ்ய புரட்சியை, என் அன்பு மக்கள் நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கி நீங்க ரஷ்ய புரட்சியை படிச்சீங்கன்னா தெரியும் ஜோசப் ஸ்டாலின் எப்படி ஹிட்லரை வீழ்த்தினாரு அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா தெரியும். அது மாதிரிதான் இப்ப அதே பேரை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய அவர் ஜோசப் ஸ்டாலின் இப்ப நமக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்லிட்டு நம்ம முதல்வர் இந்த மோடின்ற ஹிட்லரை வீழ்த்துவதற்காக எந்த ஒரு அச்சமுமின்றி ஒவ்வொரு நாளும் மக்களுக்காகவே திட்டங்களை தீட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதை ஏன் நான் உங்களிடத்துல சொல்றேன்னா, இன்னைக்கு இங்க ஒரு பிள்ளை இதெல்லாம் சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி நீங்க என்னுடைய அன்பு தாய்மார்கள்லாம் உட்கார்ந்துருக்கீங்க. நீங்க வீடுகளுக்கு போகும்போது அங்க நம்மளுடைய திட்டங்களை, நிறைய திட்டங்கள் இருக்கு, பேசணும்னா பேசிட்டே போகலாம், ஒவ்வொரு திட்டங்களை பற்றி விரிவாக பேசலாம். இருந்தாலும் என் அன்பு மக்கள், மருந்து செலவு ஏதோ ஒரு நம்மளுக்கு தேவையான செலவுக்காண்டி நம்மளுக்கு ஒரு பெயர் கொடுத்திருக்காரு பாருங்க நம்ம முதல்வர். எப்படி கலைஞர் உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை, நமக்கு உரிமை கொடுத்து கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் என்ற தொகையை நம்மளுக்கு மாதம் மாதம் நம்ம வீட்டுக்கு அப்பாவா, சகோதரனா, நம்ம வீட்டு பிள்ளையாக நம்ம கூடவே வாழ்ந்துகிட்டு இருக்கார். அதைத்தட அன்புனுடைய ஒரு உச்சகட்டமாகத்தான் அப்பா என்ற வார்த்தையால் என்னை மக்கள் கூப்பிடுகிறார்கள் சொல்லி அதை சொன்னதை கூட இந்த பிஜேபி சங் பரிவார் கூட்டம் அதை கூட கொச்சைப்படுத்தி பேசியது. இன்னும் நம் பிள்ளைகளினுடைய கல்வியில வந்து கையை வைத்திருக்கிறார்கள். நீங்க மும்மொழியை ஏத்துக்கிட்டாதான் நாங்க வந்து உங்களுக்கு கல்விக்கு நிதி தருவோம், நீங்க இந்தி படிச்சாதான் உங்க பிள்ளைகள் இந்தி மொழியை கற்றுக்கொண்டால்தான் அதை வந்து என்ன செய்வாங்க. பீகாருங்கிற ஒரு மாநிலம் இருக்கிறது, அந்த பீகார் மாநிலத்துல தாய்மொழிங்கிறது போஜ்புரி. நம்மளுடைய தாய்மொழி எது? நம்மளுடைய தாய்மொழி தமிழ் மொழி. இன்னைக்கு எவ்வளவு ஒரு புதினம் இருக்கு, நாவல் இருக்கு. என்னை என்னை விட முத்தமிழறிஞர் கலைஞரை பற்றி என்னுடைய வயதில் மூத்தோர்கள் இருக்கீங்க, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் எவ்வளவு பெரிய ஒரு ஆட்சிக்கட்டில் எந்த ஒரு முதலமைச்சருக்கும் கவிதை எழுத தெரிந்த, அந்த கவிதையை படைப்பாற்றல் செய்ய தெரிந்த, ஒரு பேச்சாற்றல் மிகுந்த, எழுத்தாற்றல் மிகுந்த, ஒரு திருக்குறளினுடைய தெளிவுரையை கொடுக்க தெரிந்த ஒரு மிக சிறந்த முதலமைச்சராக இருந்த கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞரினுடைய தமிழ் புலமையை பற்றி என்னைய விட இந்த வயதில் மூத்தோர்கள் இருக்கீங்க, அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அப்ப அப்படிப்பட்ட தமிழ் மொழியை அழித்து விட்டு, நம்ம தாய்மொழியை அழித்து விட்டு இந்த இந்தி மொழியை கொண்டு வருவதைத்தான் இந்த பிஜேபி பாசிச சங் பரிவார் கூட்டம் செய்து கொண்டிருக்கிறது. அதுக்கு உதாரணமா தான் சொன்னேன், பீகாருங்கிற மாநிலம், அந்த தாய்மொழிக்கு பேரு போஜ்புரி. இப்ப போய் நீங்க கேட்டீங்கன்னா அந்த தாய்மொழி அங்க இல்ல. நிறைய பிள்ளைகள் வந்து அங்க கல்வியே படிக்காம இடைநிற்றலாகி போய் நிற்கிறார்கள். இதை ஏன் இந்த இடத்துல உங்க பிள்ளையா உங்க மகளா அந்த இடத்துல நான் இதை சொல்றேன்? எப்படியாவது திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக நீட்சியாக வேண்டும். எப்படியாவது நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற ஒரு மாபெரும் இயக்கம் தொடர்ச்சியாக நீட்சியாகப்பட வேண்டும்ன்ற காலகட்டத்துல நம்ம இருக்கிறோம். இல்லைன்னா குலக்கல்வி திட்டம், விஸ்வகர்மா திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்து நம்ம பிள்ளைகளை வந்து முதல்ல மாதிரி எங்க அப்பா செருப்பு தைத்தாருன்னா நீயும் அதை தான் செய்யணும், உங்க அப்பா மண்பாண்டம் செய்தாருன்னா நீனும் அதை தான் செய்யணும். ஒரு காலத்துல எனக்கு தெரியாது, உங்களுடைய வயதுல மூத்தவர்கள்லாம் தாத்தாக்கள்லாம் இருக்கீங்க, அந்த காலத்துல அந்த மாதிரி இருந்தது. அதை பெயர் மாற்றம் செய்து வடமொழியில் விஸ்வகர்மா என்ற திட்டத்தை கொண்டு வந்து மறுபடியும் நம் பிள்ளைகளை படிப்பில் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டு அதைத்தான் நீட் தேர்வுன்னு ஒண்ணு கொண்டு வந்து இன்னைக்கு உங்க எல்லார் வீட்லயும் பன்னெண்டாவது படிச்ச பிள்ளைங்க இருக்கும், யார்கிட்டயாவது கேளுங்க மருத்துவர் ஆகலாமான்னு சொல்லி, வேணாம் வேணாம் நான் வேற துறைக்கு போயிடுறேன், ஏன்னா நீட்டுங்கிற தேர்வு எழுதி நான் தெரியாதனமா தோத்து போயிட்டேன்னா தன்னை அறியாமலே நான் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுகிறேன். அதை யார் செய்தது? அது தற்கொலை அல்ல, இந்த பாசிச சங் பரிவார் மோடி அரசு ஒவ்வொரு பிள்ளைகளையும் நெருப்பு குழியில் தள்ளியது. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க யாரும் மருத்துவராகக்கூடிய கனவுக்கு போகவே முடியல. யாரு மருத்துவர்னு கேட்டாலும் வேணான்னு சொல்லுது. மாறுவேட போட்டிக்கு போனா கூட மருத்துவராக மருத்துவர் வேஷம் போட்டுதான் நம்ம பிள்ளை நிற்கும். இன்னைக்கு மருத்துவருங்கிற பேரை சொன்னாலே பயப்படுது. அந்த நிலையை நீட் தேர்வுன்னு ஒன்ன கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நம்மை முடக்குவதற்கு இந்த சங் பரிவார் கூட்டம் இருந்து கொண்டு மேடையை போட்டுக்கிட்டு பொய் பொய்யா பேசிக்கிட்டு எப்படியெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏதாவது பண்ணிடலாமான்னு பாக்குறாங்க. ஆனால் உறுதியாக நம் முதல்வர் நம்மோடு இருக்கிறார். எந்த இடத்திலும் நீங்கள் கல்வியில வந்து கை வைக்கலாம், எங்களுக்கு நீங்கள் நிதி தராமல் இப்பொழுது எங்களை எங்கள் பிள்ளைகளினுடைய கல்வியில கை வைச்சிருக்கிறீங்க. ஆனா நம்மளுடைய முதல்வர் என்ன செய்திருக்கிறார்? இன்னைக்கு பட்ஜெட்ல நாற்பத்தாறாயிரம் கோடி நாற்பத்தாறு கோடிக்கு மேல நம்ம பிள்ளைக்கு கல்விகளுக்கு அதுல பட்ஜெட்ல நிதி ஒதுக்கி இருக்காங்க. அதனால என் அன்பு மக்கள் உங்களிடத்துல சொல்லிக்கிறேன், நீங்கள் தான் இன்றைய ஆணி வேராக இருக்கிறீர்கள். தொண்டர்கள் தான் ஆணி வேர்னு சொல்றாங்க. கழக முன்னோடிகள் வயதில் என்னிலும் வயதில் மூத்தோர்கள் இருக்கீங்க.
நீங்கள் தான் இந்த இயக்கத்தின் மாபெரும் இயக்கத்தினுடைய தொடக்க புள்ளியாக இருக்கிறீங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்குகிற காலம் வந்துவிட்டது. நீங்க என்ன செய்யணும்? திண்ணை பிரச்சாரம் மேற்கொள்ளுங்க, தெருமுனை பிரச்சாரம் மேற்கொள்ளுங்க, அப்பா முத்துராமலிங்கம் அவர்களை அணுகுங்க, ஆலோசனை கேளுங்க, ஒரு துண்டறிக்கை தயார் செய்யுங்க. அந்த துண்டறிக்கையில நம்மளுடைய முதல்வரினுடைய திட்டங்களை எல்லாத்தையும் அதுல இது பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் என்னென்னலாம் நமக்கு திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்கன்னு அந்த துண்டறிக்கையில கொண்டு வாங்க. தம்பி சொன்ன மாதிரி பக்கத்துல சங் பரிவார் கூட்டத்துடைய பிஜேபி கும்பல் இருந்தாலும் அவங்க அவங்கள மதிமாற்றம் செஞ்சு வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி திட்டங்கள் மூலமா துண்டறிக்கையை சும்மா யாரும் கீழே போட்டு போக மாட்டாங்க. அதுல என்ன இருக்குன்னு ரெண்டு வார்த்தையாவது படிப்பாங்க. அது கீழேயே ப- படிச்சுட்டு கிடந்தாலும் பரவாயில்ல, நம்ம துண்டறிக்கை இருக்கட்டும். ஒவ்வொரு வீடுகள்லையும் கொண்டு போய் நம்ம துண்டறிக்கையை கொண்டு போய் சேருங்க. அதை கொண்டுட்டு போகும்போது நம்ம ஒவ்வொரு வீட்டுக்கும் போவோம்ல. ஒரு சாயந்தர நேரத்துல இந்த துண்டறிக்கைகளை ஒரு இருபது முப்பது கையில வச்சுக்கிட்டு என் அப்பாக்கள் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேரை சேர்த்துக்கிட்டு இன்னைக்கு ஒரு இருபது வீட்டுக்கு போவோம். அங்க என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அவன் வேற கட்சிக்காரனா இருந்தாலும் பரவாயில்ல, யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம துண்டறிக்கையை கொண்டு போய் அங்க சேர்க்கணுன்றதுக்காண்டியாவது அந்த வீட்டுக்கு போகணும். தெரிஞ்சவங்களா இருந்தா இன்னும் ஒரு ரெண்டு வார்த்தை நம்மளுடைய கட்சியினுடைய கொள்கைகளை விளக்கங்களை கொடுத்துட்டு வருவோம். இதெல்லாம் தொடர்ச்சியா செய்யுங்க. அதே மாதிரிதான் தகவல் தொழில்நுட்பத்துல இருந்து இன்னைக்கு எல்லோரும் நம்முடன் மக்களுடன் ஸ்டாலின் நிறைய செயலிகளை நம்ம கொண்டு வந்திருக்காங்க. ஆண்ட்ராய்டு மொபைல் இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைங்கள்ட்ட கேட்டு அதை தெரிஞ்சுக்கங்க, என்ன செய்யணுங்கிறத அதுகள்கிட்ட சொல்லுங்க, அவங்க செய்வாங்க. அப்படி இல்லையா நம்மள்ட்ட அந்த தொலைபேசி இல்லைன்னா அதை வேறொருத்தருக்கு அதை அந்த விட்டு கொடுங்க, அதை நீங்க செய்யுங்கப்பான்னு சொல்லி செய்யுங்க. ஏன்னா நம்ம ஒரு முக்கியமான காலகட்டத்துல இருக்கிறோம். அதனாலதான் ஆணிவேராக இருக்கக்கூடிய நீங்கள் தான் கதாநாயகர்கள். நீங்கள் நினைத்தால் மட்டும்தான் நாம் திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்ச்சியாக வெற்றியடைய செய்ய முடியும் என்பதால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் சிவகங்கை சட்டமன்ற தொகுதியை வெற்றியடைய செய்து அண்ணன் சண்முகம் அவர்கள் முதல்வரிடத்தில் சொல்லும் பொழுது, சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில் நான் ஒவ்வொரு இடத்திற்கும் செல்லும் பொழுது அங்கு இருந்த ஒவ்வொருவரும் மிகவும் பயங்கரமாக வேலை செய்தார்கள். ஒவ்வொருவரும் தெருமுனை பிரச்சாரம், திண்ணை பிரச்சாரம், நம்மளுடைய சாதனை ஒரு பகுதி பகுதியாக கூட்டம் போடுங்க, சாதனை விளக்க கூட்டம், கொள்கை கூட்டம் என்று கொள்கை விளக்க கூட்டம் என்று கூட்டம் போட்டு தேர்தல் நெருங்கும் நேரத்தில் நாம் எவ்வளவு வேகமாக துடிப்போடு செயல்படுகிறோமோ அதற்கு தகுந்தால் போல்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி என் அன்பு உறவுகள் நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.